அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ஜாதக ரீதியாக தொலைந்து போன பொருளை கண்டுபிடிக்க முடியுமா, அல்லது இது கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லிட முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டீங்க. அதாவது முடியாது அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கிடையாது. கொஞ்சம் கூடுதல் மெனக்கடணுமே தவிர வேறு ஒரு விஷயமும் கிடையாது. அந்த மெனக்கெடுதலுக்கு உண்டான கூலிகள் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக மெனக்கெட்டு சொல்லலாம். அதை பற்றி தப்பே இல்லை, சரிங்களா? அப்போ இதை எதுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறோம்னா, அனுபவத்தில் நடந்த ஒரு ஜாதகத்தை உங்களுக்கு வச்சு சொன்னால் தான் புரியும், சரிங்களா? இப்போ ரொம்ப இல்லை, இந்த ஜாதகர் வந்து கையில் வந்து பிரேஸ்லெட் போட்டிருக்காரு. அதாவது தங்கத்தால் ஆன பிரேஸ்லெட் போட்டிருக்காரு. அந்த பிரேஸ்லெட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு என்ன இருக்கும் நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க, ஒரு 1.5 பவுன் இருக்கும் அப்படின்னு சொன்னார் அவர். ஃபோன் பண்ணி ஆன்லைனில் தான் சந்தேகம் கேட்டாங்க, விளக்கம் கேட்டாங்க. நான் உடனே டக்குன்னு ஜாதகர் ரிலேட்டடாக நான் பலன் சொல்லணும் அப்படிங்கிறத நான் யோசிக்கலை. நான் சொன்ன பலன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தங்க பொருள் தொலைஞ்சதுன்னா எப்படிங்க கிடைக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டாமா அப்படின்னு தான் சொன்னேன். பெரும்பகுதி தங்கம் தொலைஞ்சா தொலைஞ்சது தான், ரொம்ப ரேரு கிடைக்கிறது. இது பொதுவாக பேசக்கூடிய ஒன்று, நான் அதை தான் பேசினேன். சரி, எதுக்கும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய தேதி நேரத்தை அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அவரும் அனுப்புனார். அவருடைய ஜாதகம் இதுதான். அவருக்கு நடக்கிற தசா புத்தியெல்லாம் போட்டு பார்த்தேன். அதாவது சூரிய தசையில் சுக்கிர புத்தி 2026 மார்ச் மாதத்தோடு முடியுது. ஏன்டா கேட்டது சமீபத்தில் ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி தான் கேட்டாங்க, சரிங்களா? எதுக்கு இதை சொல்லுதான் பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதக ரீதியாக இதை கூடமா நம்ம சொல்லிட முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து வேடிக்கையாக கேட்குறாங்க. அதெல்லாம் என்ன ஜாதகத்தில் அதெல்லாமா சொல்லுவாங்க அப்படின்னு. முடியுங்க. சரி, உங்களுக்கு நான் நடைமுறையில் நடந்ததை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ பாருங்கள், இவருடைய டயத்தை பார்க்குறேன். சுக்கிர தசை, அதாவது நடக்கிற தசை சூரிய தசையில் சுக்கிர புத்தி இப்போதைக்கு இந்த ஜாதகருக்கு நடந்துகிட்ருக்கு. அந்த சுக்கிர புத்தியில் அந்தரம் வரைக்கும் போய் பார்க்கணும். ஏன்னா ஒரு பொருள் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது எப்போ மிஸ் ஆயிடுச்சுன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க இப்போ தான், அதாவது நேற்று தான் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ அந்தரம் வரைக்கும் நம்ம போய் பார்க்கணும். அப்போ அந்தரம் என்ன அப்படின்னா, இவருக்கு சுக்கிர தசை, அதான் சாரி சூரிய தசையில் சுக்கிர புத்தியில் அப்போ 2025 11வது மாதத்துக்கு பிறகு சனி புத்தி ஓடிட்டுருக்குது. 2026 ஜனவரி 10ஆவது தேதி வரைக்கும் சனி அந்தரம் நடைமுறையில் இருக்குது. சூரிய தசை, சுக்கிர புத்தி, சனி அந்தரம் கிட்டத்தட்ட தசாபடி நடந்துக்கிட்டு இருக்குது.
தசாவிடுதி நடக்கு அப்படின்னாலே ஜாதக ரீதியாக நம்ம எங்கே போகணும்? கோச்சார பலன்களுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இதையும் நான் என்னுடைய முந்தின வீடியோக்குள்ளே நான் பேசியிருக்கிறேன். ஜாதக பலன் கேட்கும் பொழுது மிக நுட்பமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் அடபடும். இதுதான் அந்த ஜாதகர் அவர் அந்த கேள்வி கேட்டாருன்னு சொல்லணும்ல, இந்த ப்ரைஸ் ரேட் ஒன்று மிஸ் ஆச்சு சொன்னார்ல அவருடைய ஜாதகம். அப்போ லக்கணம் கன்னி லக்கணம், ராசி விருச்சிக ராசி. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த தங்கப்பொருள் அல்லது பணம் இந்த மாதிரி விஷயம் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதன் ரீதியாக ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நான் உடனே குருவை தான் பார்ப்பேன். குரு தான் தங்கத்துக்கு அதிபதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமும் இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களுக்கு காரகத்துவம் வகிப்பாங்க. இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது விலை உயர்ந்த பொருட்கள். இதையும் நான் எப்படி சொல்ல வரேன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நகைக்கடை ஓனருடைய நகைக்கடை, அவருடைய சொந்த நகைக்கடை, அவருடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். அவருக்கு குரு வந்து அவயோக கிரகமாக வந்து லக்கணம் ராசி இந்த ரெண்டு கிரகத்துக்கும் 2ஆம் வீட்டோடோ அல்லது 10ஆம் வீட்டோடோ சம்மந்தப்படவே இல்லை. ஆனால் அவர் பல வருஷமாக நகைக்கடை வச்சு அவருடைய சொந்த இடத்துல சொந்த கடை சொந்த வியாபாரம், இவர் எப்படி நகைக்கடை வச்சு பார்க்குறாரு அப்படிங்கிறத நான் கணிக்கும் பொழுது தான் எனக்கு அதில் உள்ள ஒரு பிடி கிடச்சிது. அது எப்படி பிடி கிடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ளஸ் ஜாதகமும் பார்க்கணும், நம்ம ஜாதக ரீதியாக ஆராய்ச்சியும் பண்ணிகிட்டே இருக்கணும், டெய்லி படிச்சுக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? அப்போந்தான் அதுக்குண்டான பலன் நமக்கு அடபடும் கிடைக்கும். சரி, எனக்கு கிடைச்ச விதிகளை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போ நகை பணம் சம்பந்தப்படுவதற்கு வந்து குரு மட்டும் போதாது. விலை உயர்ந்த பணம், அதாவது மிக அதிகமான பணம் அப்படின்னா 9ஆம் வீட்டு அதிபதி. அதுக்கடுத்து விலை உயர்ந்த ஆபரணங்கள் அப்படின்னா வைரம், பவளம், இதெல்லாம் வந்து தங்கம், இதெல்லாம் 9ஆம் வீட்டு அதிபதியும் சம்மந்தப்படும். ப்ளஸ் குரு காரக ரிலேட்டடாக நம்ம குருவையும் பார்த்துக்கிடணும். அப்போ பொதுவாகவே வந்து ஒரு நகை அல்லது பணம் இது காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டாலே வந்து நான் குருவை தான் டக்குன்னு எங்கள் மைண்டு அங்கே தான் போகும். அப்படி தான் இந்த சாதகத்தில் நான் குருவை தான் பார்த்தேன். குரு 12ஆம் வீட்டில் மறைஞ்சி அவரை அட்டமாதிபதி செவ்வாய் பார்க்காரு. ஐயையோ 8ஆம் வீட்டு அதிபதியை பார்க்குறாரா, எப்படி கிடைக்கும் அப்படின்னு நான் முதல்ல ஜாதகத்தை பார்த்தோன்னே எடுத்த எடுப்பில் நமக்கு ஒரு மைண்டு செட்டில் நம்ம ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஆமாம், முதல்ல குருவை பார்ப்போம், குரு எப்படி இருக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு தான் பார்த்தேன். குரு இப்படி இருக்காருன்னு பட்சத்தில் கிடைக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு தோணுச்சு. சரி, அதன் பிறகு பேசிக்காக மேலோட்டமாக முதல்ல ஒரு கணிப்பு கணிப்போம். அதன் பிறகு தான் நடக்கிற தசை என்ன, புத்தி என்ன, அதுக்கடுத்து வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் என்ன. ஒரு பொருள் தொலைஞ்சுது அப்படின்னா அது திரும்ப கிடைச்சா அதனால் பெறக்கூடிய சந்தோஷங்கள் என்ன, கிடைக்கலனா அதனால் பெறக்கூடிய வருத்தங்கள் என்ன, இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு சராசரியாக எல்லா மனிதர்களுக்கும் உணர்வுகள் ஒன்று தானே. அப்படிங்கும்போது ஒரு தொலைந்த பொருள் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதே மாதிரி தானே அந்த மனிதனும் சந்தோஷப்படுவார். அப்போ கிடைக்கல அப்படின்னா ஃபீல் பண்ணுவாங்கல்ல, கஷ்டப்படுவாங்கல்ல. அப்போ கஷ்டப்படுறதுக்கு உண்டான நேரம் வருதா, சந்தோஷப்படக்கூடிய நேரம் இருக்கா? இது அத்தனையும் எது காட்டும்? நடக்கிற தசாபுத்திகள் காட்டும். சரிங்களா? அப்போ இந்த ஜாதகருக்கு நடக்கிற தசாபுத்தி நான் அப்போ தான் சொன்னேன். அப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்குது. நான் தான் டேரெக்டாக வயசெல்லாம் எதுக்கு, நான் தான் உங்களுக்கு டேரெக்டாக ஜாதகத்தையும் நடக்கிற தசாபுத்தியை கொடுத்துட்டேனே. சூரிய தசையில் கொடுத்தேனே முதவே. சூரிய தசையில் சுக்கிர புத்தியில் சனி அந்தரம். அப்போ இதை பார்த்த உடனே நான் என்ன கெஸ் பண்ணேன், தசாவிடுதி வந்துடுச்சு. கரெக்ட். தசாவிடுதி நடக்கும் பொழுது நான் இதை சொன்னதை மறுபடியும் உங்களுக்கு ஒரு தடவை சொல்கிறேன். தசாவிடுதி நடக்கும் அப்படின்னா தசாநாதன்கிட்ட பவர் பெருசாக இருக்காது. அதன் பிறகு தசா புத்தி, தசாநாதனாக இருந்தாலும் சரி புத்திநாதனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பவர் குறைந்து விடும். சார் தசாவிடுதிங்கிறது எத்தனை மாதத்துக்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிலாம் சில பேர் கேட்பீங்க. அதை நான் என்னுடைய முந்தின வீடியோக்குள்ளே நிறையா சொல்லிட்டேன். சரிங்களா? சரி, ஓகே, போகலாம், பலன்களுக்குள்ளே வந்துடலாம் நம்ம. அப்போது இந்த ஜாதகருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நான் சொன்னேன், குருவை பார்த்தேன். அதன் பிறகு ஜாதக ரீதியாக தசாபுத்தி அமைப்புகளுக்கு போனதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு உடனே அவங்க கால் பண்ணாங்களா, உடனே அவங்களுக்கு கால் பண்ணி சாரி முதலே வாட்ஸ்அப்பில் டக்கு கால் பண்ண அவங்க எடுக்கலை, உடனே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணேன். என்ன பண்ணேன்னு கேட்டிங்க அப்படின்னா, கிடச்சிரும் அப்படின்னு சொன்னேன். <laughs> வேறு ஒன்றும் இல்லை, தமிழில் தான் டைப் பண்ணேன், கிடச்சிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கிடச்சிரும்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு பிறகு நாளைக்கு நைட்டுக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிறேன். அந்த நேர பொழுதுகளை முதற்கொண்டு சொல்கிறேன், நாளைக்கு நைட்டுக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிறேன். அவங்க உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணவும் டக்குன்னு பார்த்தாங்க. ஓகே, அப்படியா, சரி ஓகே, எங்கே கிடைக்கும், அதாவது வீட்லையா ஆஃபீஸ்லையா, நான் ஒர்க் பண்ணுற இடத்துலையா வீட்லையா, எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரியலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், கண்ணாடி சம்மந்தப்பட்ட இடங்கள், தண்ணி புழங்கக்கூடிய இடங்கள், பெரும்பகுதி பெட்ரூமு, இந்த மாதிரி இடங்கள்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இவ்வளோ தான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, கரெக்டாக நான் பேசுனது வந்து ஒரு 11:20 இருக்கும். ஆனால் கரெக்டாக 1:10க்கு மெசேஜ் வருது. ஓகே, அதாவது அவங்களாம் சொல்லிட்டாங்க, ஓகே நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னாங்க. கரெக்டாக 1:10 மதியம், நான் சொல்லி ஒரு 4-3 மணி நேரம் தான் இருக்குது. 1:10க்கு எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அவங்க ஆஃபீஸில் இருக்காங்க போல இருக்குது. ஆனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க, கிடச்சிருச்சு சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னாங்க. அப்போ எங்கே கிடச்சிது அப்படின்னு நான் கேட்குறேன்.
அவங்க வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குற ஆஃபீஸ்லேயே வந்து கேமராலாம் வாட்ச் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாங்க. அப்போ அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் மெனக்கட்டாக இந்த இடத்துல மிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் கிடச்சிரும் அப்படிங்கிறத நான் அவ்வளவு துல்லியமாக சொல்லிட்டேன். ஆனால் எந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் நான் சில பல குழுக்களை கொடுத்தேன். ஆனால் நான் சொன்ன இடங்கள் தான் தவறாக இருந்தது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகருக்கு எந்த பொருளை தொலைச்சாலுமே அந்த தொலைத்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதா, இதையும் ஜாதக ரீதியாக நம்ம சொல்ல முடியும் அப்படின்ற அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை போட்டிருக்கேன். இப்போ எல்லாருமே யோசிப்பீங்க, ஏங்க இவ்வளோ தூரம் பேசியிருக்கீங்க, ஜாதக ரீதியாக எப்படி அதை கணிச்சேன்னு நீங்கள் சொல்லியே அப்படின்னு கேட்பீங்க. நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேனே, கோச்சாரத்துக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு. அந்த உள்ள உள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய விதியை எடுக்கணும். அதாவது தசாநாதனுக்கு வலிமை கிடையாது, புத்திநாதனுக்கு பவர் கிடையாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். தசா விடுதி வந்துருச்சு அப்படின்னாலே வந்து புத்திநாதனுக்கும் தசாநாதனுக்கும் பவர் கிடையாது. அப்போ கோச்சாரத்துக்கு தான் நீங்கள் 80% மதிப்பு கொடுக்கணும், மார்க்கு கொடுக்கணும். அப்போ கோச்சாரம்னா என்ன? அவருடைய ராசிப்படி இப்போ நேரம் எப்படி இருக்குது? விருச்சிக ராசிக்கு இப்போ சனி பெயர்ச்சி பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களும் மற்ற ஏனைய கிரகங்களுடைய பலன்களும் சீர்தூக்கி பார்த்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அவருக்கு விருச்சிக ராசிக்கு நமக்கு அந்த பொதுவாக கோச்சார பலன்கள்லாம் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ தற்கால நடப்பு எப்படி இருக்குது, நடைமுறை எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம பலன் சொல்லிடலாங்க. இது வந்து தசாவிடி நடந்தால் நம்ம கோச்சாரத்தை கையில் தூக்கணும். எங்கள் கோச்சார பலன்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுங்க. கோச்சார பலன் தினசரி டிவியில் சொல்கிறாங்க, மாத இதழில் வருது, வார இதழில் வருது, உங்களுடைய ராசிக்கு நேரம் எப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதாங்க கோச்சார பலன். நான் அதுக்கும் விளக்கம் சொன்னேன்னு வைங்களேன். நான் இது இவ்வளோ தூரம் எதுக்கு விளக்கம் இவ்வளோ தூரம் இதை சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, கோச்சார பலனை வச்சும் நம்ம ஜாதக பலனை எடுக்க முடியும். ஒரு ஜாதகருக்கு ஜாதக ரீதியாக தசா விடுதி அல்லது தனது புத்தி இந்த ரெண்டுலேயும் வந்து கோச்சாரம்தான் கூடுதலான பலன்களை தரும். இது நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அப்போ அதன் பிறகு அடுத்து இன்னொரு ஜாதகத்தையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு பலன் போடுறேன், சொல்லிடுறேன். அந்த ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதாவது இந்த ஜாதகருக்கு வந்து இந்த ஜாதகருடைய பேரண்ட்ஸ் வந்து இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து பலன் கேட்டாங்க. ஷார்ட்டாக முடிச்சிடுறேன், சரிங்களா? இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் முடியுமா முடியாதா, இதுதான் கேள்வி. இந்த ஜாதகர் வந்து காதல் வயப்படுவார், ஆனால் அந்த காதல் கல்யாணம் வரைக்கும் செல்லாது. இதுதான் பதில். ஏன்னா இந்த ஜாதகருக்கு நடக்கிற தசையை நான் பார்த்தேன். சந்திர திசையில் சுக்கிர புத்தி நடந்தது. சுக்கிரன் பெண் தொடர்பை கொடுப்பார். சந்திரன் 12ஆம் வீட்டு விரையாதிபதி.
அதன் பிறகு காதல் கல்யாணம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறதுக்கு வந்து 7ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்கணும். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்து நடக்கிற தசை சாதகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக காதல் கல்யாணம் வரைக்கும் போகும். 11ஆம் வீட்டு வெற்றி வாகை சூடுவது அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் வெற்றி வாகை சூடுவது. வேலையில் படித்து கவர்மெண்ட் எக்ஸாமில் வெற்றி வாகை சூடுவாரா, காதலில் ஜெயிப்பாரா, காதல் திருமணம் நடக்குமா, அதே மாதிரி ஓட்ட போட்டியில் ஜெயிப்பாரா, இதெல்லாம் நிறையா விஷயங்கள் அப்படி சொல்லிகிட்டே போகலாம். வெற்றி வாகை சூடுவதுக்கு வந்து 11ஆம் பாவம். அதனால் வந்து காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு 7ஆம் பாவம் ப்ளஸ் 11ஆம் பாவம் நடக்கிற தசாபுத்தி. இதையும் இப்போ இன்னொரு விதமாக உங்களுக்கு சொல்கிறேன். தசா விடுதி நடக்குங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தசா விடுதி அல்லது ஒரு தசை ஆரம்பித்து தனது புத்தி. இப்போ அந்த சாதகருக்கு காதல் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை கையில் எடுங்க, அந்த ஜாதகருக்கு ராசி என்ன அப்படிங்கிறத பார்த்து கோச்சாரத்தை கையில் எடுங்க. அதாவது ஜாதக ரீதியாக நீங்கள் கணிக்கும் பொழுது எப்போ என்ன பலன்கள் நடக்கும், அந்த பலன்களுக்கு சம்பவம் பெறக்கூடிய கிரகங்கள் எது, ஜாதகமா, தசாபுத்தியா அல்லது கோச்சாரமா, இதையும் தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த வீடியோ பதிவு வந்து கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையான முறையில் எடுத்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.